இந்த வாரம் ஹாஸ்பிட்டல் ரிசப்ஷன் டியூட்டி. வருகிற போன் அழைப்புகளுக்கு பதில் சொல்லி தேவையான விவரங்கள் எல்லாம் கொடுத்து குறிப்பிட்ட நபர்களை அழைப்பதில் வர்ஷா பரபரப்புடன் இருந்தாள். எப்படியும் பிஸியாக பொழுது போகும். இடையே நித்யாவுக்கும் போன் பண்ணலாம். அவளிடம் பேசுவதில் ஒரு வசதி இருக்கிறது. வர்ஷாவை பற்றிய எல்லா விவரங்களும் தெரிந்த நெருங்கிய தோழியும் கூட. லைன் கிடைத்து விட்டது. ம், நீ எப்படி பிஸியா? As usual. Ramesh வந்திருக்கானா? வந்திருக்கான், இப்ப இல்ல, ஸ்டோர் ரூம் போயிருப்பான். நேத்தே கேட்கணும்னு நினைச்சேன், உன்னோட மேரேஜ் ப்ரப்போசல் என்னாச்சு? உன் போட்டோவையும் ஜாதகத்தையும் யாரோ வாங்கிட்டு போனாங்கன்னு சொன்னியே. கேட்க கூடாது என்று நினைத்த கேள்வி கேட்கப்பட்டு விட்டது. ம், புரியல. எனக்கேத்த ராஜகுமாரன் இன்னும் வரல என்றாள் வர்ஷா லேசாய் வலுக்கட்டாயமாய் சிரித்து கொண்டே. அந்த நிமிஷம்தான் அங்கே அவன் உள்ளே வந்தான். எவரிடம் விசாரிப்பது என்று யோசிக்காமல் தீர்க்கமாய் இவளையே பார்த்து கொண்டு அருகில் நெருங்கினான். ஒரு நிமிஷம் Nithya. Yes please miss Varsha. தன்னைத்தான் தேடி வந்திருக்கிறான். என்ன வேணும்? நான் தான் வர்ஷா. சாரி, நீங்க நீங்க வேற ஏதோ பிஸியா பேசும்போது டிஸ்டர்ப் பண்ணிட்டனா? நத்திங் நத்திங் நித்யா, நான் திரும்ப பேசுறேன் என்றபடி ரிசீவரை கீழே வைத்தாள். சொல்லுங்க. பிரமிளா உங்க ஃப்ரெண்டு, என்னோட ரிலேட்டிவ் தான். அவங்க தான் உங்களை பார்க்க சொல்லி என்னை அனுப்புனாங்க. முகம் மாறாமல் அவன் பேசுவதை கேட்டுக்கொண்டிருந்தாள். மனதுக்குள் சுத்த போர் பார்ட்டி, வந்த விஷயத்த சீக்கிரம் சொல்லேன் என்ற நினைப்புடன் தேமே என அவன் சொல்வதை கேட்டாள். ஒரு ஆப்ளிகேஷன், எங்க வீட்டுல ஒரு ஃபங்க்ஷன், என்னோட ஃபாதர் not well, இடது கை இடது கால் பெராலிசிஸ், பட் ஃபங்க்ஷன் ஒன்று கட்டாயம் அட்டன் பண்ணணும். ஒரு wheel chair just for two days கிடைச்சா. வர்ஷாவின் முகம் லேசாக மாறியது. நீங்க நினைச்சா ஹெல்ப் பண்ணலாம் என்றான் அவசரமாய். வெளிநபர்களுக்கு வீல் சேர் தருவதில்லை, முழுக்க முழுக்க ஹாஸ்பிட்டல் உபயோகத்திற்குத்தான் என்று சொல்ல நினைத்தவள் எப்படி சொல்லலாம் என்று யோசித்தாள். அவனே மீண்டும் கெஞ்சுகிற தோரணையில் பேசினான். பிரமிளா தான் சொன்னாங்க எப்படியும் இந்த ஹெல்ப் வேணும்னு. Let me try என்றாள் அரைமனதாக. அவன் பிரகாசமானான். நிச்சயம் கிடைக்கும், உங்க சக்தி உங்களுக்கே தெரியாது என்றான் புகழ்ச்சியாக.
சீஃப் உள்ளேதான் இருக்கிறார். இவளிடம் அவருக்கு ஸ்பெஷல் பிரியம் உண்டு. ரிசப்ஷனை தாண்டி போகும்போதெல்லாம் கண்ணில் சிரிப்பு தெரியும். இவள் அப்பா உடம்பு சரியில்லாமல் போன போது மிக குறைந்த கட்டணத்தில் வைத்தியம் பார்த்தவர். உள்ளே போன போது, எஸ் என்ன வேணும்? அவ்வளவுதானே, ஸ்டோர்ல சொல்லிட்டு எடுத்துக்க, நீயே பத்திரமா ரிட்டர்ன் பண்ணிடு, ஓகே என்றார் சீஃப். நிமிஷமாய் வேலை முடிந்துவிட்டது. வெளியே வரும்போது உள்ளூர உற்சாகமாய் இருந்தாள். அவனும் யூகித்திருக்க வேண்டும். Thank you என்றான் இவள் பேசும் முன். நான் என்ன சொல்லுவேன்னு I know, உங்களால முடியும்னு. Thank you, thank you very much. எப்ப வேணும்? பதினாலு பதினஞ்சு ரெண்டு நாளும் நானே வரேன். ஆட்டோல வச்சு கொண்டு போயிட்டு மறுபடி பத்திரமா ரிட்டர்ன் பண்ணிடுறேன். மறுபடி ஒரு முறை பெரியதாய் நன்றி புன்னகை பூத்து விட்டு போனான். நித்யாவுக்கு மீண்டும் டயல் செய்தாள். என்ன உங்க ஆள் போயாச்சா? சி, அது ஒரு ஆப்ளிகேஷன் பா. சீரியஸா சொல்லு, என்ன பிரச்சனை? ஏன் டிராப் ஆச்சு? உன்னோட மேரேஜ் செட்டில் ஆயிரும்ல நினைச்சோம். வர்ஷா லேசாய் கசிந்தாள். பக்கத்தில் எவரும் இல்லை. கண்ணில் பளபளப்பு. நீர் ததும்பி கீழே விழாமல் ஜாலம் காட்டியது. எதிர்ப்புற பூஜாடி கலங்கி தெரிந்தது. போட்டோவும் அனுப்பணும், ஹாஸ்பிட்டல்ல ஒர்க் பண்றான்னு சொல்லி என்னமோ தெரியல, வேற வரன் பாருன்னு பதில் போட்டான். அவனை மீறி எதுவும் பண்ண முடியாது. போன மாதம் ஒரு நாள் வீட்டுக்கு பெரியப்பா வந்தபோது சொன்னார். அவர் மூலம்தான் ஜாதகமும் போட்டோவும் அனுப்பியது. அவர்தான் இப்படி ஒரு வரன் இருப்பதாக தகவலும் சொன்னது. நிச்சயம் இந்த வரனை நானே முடிச்சு தரேம்மா, பையன் மட்டும் எஸ்ன்னு சொல்லிட்டா போதும், வேற எதை பத்தியும் நீங்க கவலைப்பட வேண்டாம் என்று நிறைய உற்சாகப்படுத்தி விட்டு போனார் ஜாதகம் வாங்கி போன போது. ஏன் இந்த மனிதர்கள் சுலபமாய் நிராகரிக்கிறார்கள்? பிடிக்கவில்லை என்று சொல்ல எது ஆதாரம்? அழகா, உடம்பா, பணமா? எதை வைத்து நிர்ணயிக்கிறார்கள்? ஒருத்தனுக்கா பிறந்தவளை இன்னொருத்தன் கட்ட முடியாது என்று மழுப்பல்கள் வேறு. அப்படியெனில் எனக்கான கணவன் எங்கே? ஹை, என்ன சைலண்ட் ஆயிட்ட? நித்யா இறைந்தாள் மறுமுனையில். போது விடு, இந்த அப்பன் இல்லைன்னா இன்னொரு குப்பன்னு எங்க பாட்டி சொல்லுவாங்க. இவரு குப்பன் இல்ல சுரேஷ் என்றாள் வர்ஷா சிரிப்புடன். ஓ, பேரெல்லாம் ஞாபகம் வச்சிருக்க. வேற வழி இல்லாம எப்படிலாம் ஹோப் கொடுத்தாங்க தெரியுமா? பையன் வீட்டுல இருந்து பேட்ச் பேட்சா மூணு தடவை என்னை பார்க்க வந்து, ஒரு தடவை வீட்டுல, ஒரு தடவை கோயில்ல, ஒரு தடவை தடபுடலா ஃபீனிக்ஸ் மால்ல. ச்சே, என்ன உலகண்டி. சுரேஷும் வந்தானா? ஆஹா, அவர் பாம்பேல வேலையாம். இவங்க பார்த்து ஓகே சொன்னாதான் அவர் வருவாராம். சர்தாண்டி, அவன் வரலல்ல, நிம்மதி, விட்டு தள்ளு. இந்த Arranged Marriage எல்லாம் சரிப்பட்டு வராதுடி, பிடிச்சவனா பார்த்து லவ் பண்ற வழியப்பாரு என்ற நித்யா சிறிது நேரம் பேசிவிட்டு வைத்தாள்.
எனக்கே மனசுக்கு கஷ்டமா இருந்தது. ஒரு ரீசனும் சொல்லாம ஏன் வேணான்னு சொல்றாங்கன்னு. பொண்ணு வேற ஹாஸ்பிட்டல்ல ஃப்ரண்ட் டெஸ்க்லயும் வேலை செய்யறது கொஞ்சம் நெருடலா இருக்கு. போட்டோ பார்த்தா அவ்வளவா நல்ல மாதிரி தெரியலன்னு வேற கமெண்ட் அடிச்சானாம். ராஸ்கல். போறான் விடு. மனுஷங்க குணம் போட்டோலையா தெரியும். ஏதோ ஒரு அஜாக்கிரதையில் தான் கேள்விப்பட்டதை அப்படியே உளறிவிட்டு போனார் பெரியப்பா. அவருக்கும் கஷ்டமாக இருந்திருக்க வேண்டும். அழத் தோன்றியது வர்ஷாவுக்கு. ஆனால் அழவில்லை. இந்த Arranged Marriage எல்லாம் சரிப்பட்டு வராதுடி. பிடிச்சவனா பார்த்து லவ் பண்ற வழிய பாரு. நித்யாவின் அட்வைஸ் மீண்டும் மீண்டும் படுத்தியது. பிடிச்சவனா பார்த்து அதை எப்படி பார்க்கிறது? காதல்ங்கிறது பார்த்த உடனே எல்லாருக்கும் வந்துருமா என்ன? அது ஒரு கலை இல்ல? வர்ஷா அதுக்கெல்லாம் வழி இல்லாதனால தானே அரேஞ்ச்டு மேரேஜுக்கு ஒப்புத்துக்கிட்டா. அதிலும் இவ்வளவு சிக்கல். யார கடிஞ்சு என்ன பயன்? நம்ம ஊர் சிஸ்டம் அப்படி.